ஈரோட்டில் செங்கோட்டையன் தலைமையில் நடைபெற்ற அதிமுக செயல் வீரர்கள் கூட்டத்தில் அடிதடி, நாற்காலிகள் வீச்சு நடந்ததால் சலசலப்பு ஏற்பட்டது. ஈரோடு அதிமுக புறநகர் மேற்கு மாவட்ட செயல் வீரர்கள் கூட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் நடைபெற்றது. முன்னாள் அமைச்சரும் அதிமுக மேற்கு மாவட்ட செயலாளருமான கே ஏ செங்கோட்டையன் தலைமையில் கூட்டம் தொடங்கி நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமியால் நியமிக்கப்பட்டுள்ள தேர்தல் தொகுதி பொறுப்பாளரான ஏ கே செல்வராஜ் உள்ளிட்ட நிர்வாகிகள் பங்கேற்றனர். பூத் கமிட்டி அமைப்பது மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டப்பேரவை தேர்தலுக்கு தேவையான நடவடிக்கைகளை எடுப்பது குறித்து இக்கூட்டத்தில் ஆலோசனை நடத்தப்பட்டது. இந்த கூட்டத்தில் செங்கோட்டையன் பேசிக் கொண்டிருந்த போது அந்தியூரை சேர்ந்த அதிமுக நிர்வாகி பிரவீன் என்பவர் எழுந்து, இவ்வளவு பெரிய கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது, ஆனால் நிர்வாகிகளுக்கு கட்சியிலிருந்து உரிய முறையில் அழைப்பு விடுக்கவில்லை என குற்றம் சாட்டினார். உடனடியாக அந்த நிர்வாகியை மேடைக்கு அழைத்து கே ஏ செங்கோட்டையன் சமாதானப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டார். அப்போது சக நிர்வாகிகள் பிரவீனை சூழ்ந்து கொண்டு தாக்கியதால் பரபரப்பு ஏற்பட்டது. அவரை செங்கோட்டையனிடம் பேசவிடாமல் தடுத்து அங்கிருந்து வெளியே இழுத்து சென்றனர். அப்போது சக நிர்வாகிகள் அவர் மீது நாற்காலிகளை வீசி எறிந்து தாக்கியதால் பதற்றம் ஏற்பட்டது.
எங்களுக்கு எந்த தகவலும் சொல்றது இல்லைங்க. அந்தியூர்ல எந்த எந்த ஒரு தகவலும் சொல்றது இல்லைங்க ஐயா. நாங்களாம் கஷ்டப்பட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்னு கட்சிக்கு வேலை செஞ்சுக்கிறோங்க. எங்களை வந்து.
பின்னர் அங்கிருந்த சில நிர்வாகிகள் பிரவீனை பாதுகாப்பாக மண்டபத்திலிருந்து வெளியே அழைத்து சென்றனர். வெளியே நின்றிருந்த நிர்வாகிகளை சமாதானம் செய்த செங்கோட்டையன் மீண்டும் கூட்ட அரங்கிற்கு அழைத்து சென்றார். செங்கோட்டையன் தலைமையில் நடைபெற்று வரும் இக்கூட்டத்தில் அதிமுக நிர்வாகி ஒருவர் எழுந்து பிரச்சனையை எழுப்பியதும் சக நிர்வாகிகள் அவர் மீது தாக்குதல் நடத்தியதும் பதற்றத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியது.